Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன் வாழ்க்கையில் நீ இன்னும் அன்பை தேடிக்கொண்டு தான் இருக்கிறாய். உனக்கான அன்பு உன்னிடம் எப்பொழுது வரும் என்று வேதனைப்பட்டு கொண்டு இருந்தாய் அல்லவா? உனக்கான அன்பு உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் இன்று அதை உன்னிடம் சொல்ல உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். உனக்கான வாழ்க்கை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் கர்ம வினைகள் கரைந்து உனக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. அந்த நேரமும் காலமும் உன்னை நெருங்கிவிட்டது. நீ உன் அன்பு கிடைக்க வேண்டும் என்று போராடிய காலங்கள் இன்றோடு முடிந்துவிட்டது. உன் சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் குழந்தைகள், இந்த நிமிடத்தில் இருந்து நீ எதற்காகவும் ஏங்குவது நான் அனுமதிக்க மாட்டேன். நீ எதற்காகவும் இனி நீ ஏங்கி தவிக்க கூடாது. உன் சாயப்பா நீ நினைத்ததை உன் கரங்களில் கொடுக்க காத்திருக்கிறேன். நீ நினைக்காததையும் உனக்கு கொடுத்து உன்னை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தப் போகிறேன். நீ எதற்காக இத்தனை காலங்கள் காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ வேண்டாம் என்று உன்னை புரிந்து கொள்ளாமல் உன் அன்பை உதறிச் சென்றவர்கள் உன் அன்பை புரிந்து உன்னை தேடி வந்து உன்னிடம் அன்பாய் பழகும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய மதிப்பு புரிந்து அனைவரும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ வாழ தகுதி இல்லாதவள் என்று உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் முன் உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு நான் உன்னை கொண்டு வருவேன். உன் சாய்பாபாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? தோல்வி அடைந்து விட்டோம் என்று என் வாழ்க்கையை அவ்வளவுதான் என்று எதையும் நீ முடிவு எடுக்காதே. உன் வாழ்க்கையில் முடிவெடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்க நான் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கை உன்னுடையது அல்ல, உன் வாழ்க்கை என்னுடையது. அது என் பொறுப்பில் உள்ளது. அதை பத்திரமாக அழகான வடிவமாக்கி உன் கரங்களில் கொடுக்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். நீ கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள், தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எதற்காகவும் பயப்படாதே. யாரை பார்த்தும் நீ தலை குனியாதே. யாரிடமும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னை தலைகுனிய வைக்கவும் மாட்டேன். உன்னை தலைகுனிய வைக்கவும் மாட்டேன். நீ தலை நிமிர்ந்து நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். நீ தேடிய அனைத்தும் அடுத்த நிமிடம் உன்னை தேடி வந்து நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு மாற்றம் ஏற்பட போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.